Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இன்னைய vlog பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog தாங்க. காலையிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் என்னென்ன வேலைகள் பார்த்தோம், எங்கெங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தோம் அப்படின்றது தாங்க இந்த vlog. Dubai mall வரைக்கும் போயிருந்தோம். அதுக்கப்புறம் அல்லரப்க்கு ஒரு கிறிஸ்மஸ் மார்க்கெட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அங்கெல்லாமே போயிருந்தோம். எப்படி இருந்துச்சு அப்படின்றத vlog கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லாங் டிரைவ் போகணுன்னா you drive எடுத்துப்போம், இல்லைனா ரெண்ட் கார் எடுத்துப்போம். கிட்ட எங்கேயாவது போகிற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்ஸியில் போயிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு லீவு, அதனால நாங்கள் என்ன பண்ணோம், you drive எடுத்துகிட்டு 24 hours 150 kilometre 110 dirhams. So அடுத்த 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வண்டி இருக்குங்க. ஸோ எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் 150 கிலோமீட்டர்ஸ்குள்ளே நம்ம ரீச் பண்ணிவிட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே வண்டியை வந்து நம்ம பார்க் பண்ணிடணும் you drive பொறுத்த வரைக்கும். ஸோ நாங்கள் நைட்டே பிளான் பண்ணிட்டோம். நானும் என் பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கோம். அரை தூக்கத்தில் என் வீட்டுக்கார் வந்து எழுப்புறாரு, பிரியா எழுந்துறீங்க, நான் வந்து you drive எடுத்துட்டேன், வாங்க நம்ம பீச் வரைக்கும் போயிட்டு அப்படியே ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டையும் அப்படியே வெளியில் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எழுப்புறாரு. நல்ல சூப்பர் கிளைமேட் வரீங்களா, நல்லா பீச் இந்த டைம் போனோம்னா நல்லா குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். இந்த பீச் வியூவும் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எப்போ எங்கள் கையில் வண்டி இருந்தாலுமே நாங்கள் காலங்காத்தால பீச்சுக்கு போயிடுவோம். அதே போல் தான் இன்றைக்கி காலையிலே போய் பீச்சுக்கு போயிட்டு அங்கே போய் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே விளையாடி முடிச்சுட்டு அப்புறம் ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீனுங்க, ஒரு 70-80 கிராம்ஸ்க்கு மீன் வாங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மத்திலாம் அவ்வளோ சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதெல்லாமே வாங்கிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து க்ரோசரி ஷாப்பிங் இந்த வீக்குக்கானதையும் அப்படியே பண்ணிட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லியிருந்தாரா. சரின்னு அது ஒரு 160 170 கிராம்ஸ்க்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்தாச்சு. மதியானம் லஞ்சுமே ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு துபாய்க்கு கிளம்பிட்டோங்க. ஒரு 4 மணியை போல தான் கிளம்பியிருந்தோம். இன்னைக்கு ரஷ்ஷே இருக்காது, கூட்டமே இருக்காதுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கடைசியில் பார்த்தா செம்ம கூட்டங்க. ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு போகிறதுக்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் வந்து வீக்கெண்டு எல்லாருக்கும் டே ஆஃப் இருக்கும். என்னன்னு தெரியல இவ்வளோ கூட்டம். ஒரு வழியாக வந்து துபாய் மாலை ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப நாள் ஆகுதுங்க துபாய் மால் போய், கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. அந்த வாட்டர் டான்ஸ் பார்க்குறதுக்காக தான் முக்கியமாக போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பாப்பாவும் ரொம்ப இந்த மாதிரி நல்லா நினைவு தெரிஞ்சு வந்து இது வரைக்கும் அந்த வாட்டர் டான்ஸ் பார்க்கல. ஸோ அதனால் அவங்கள கூப்பிட்டு போய் காட்டுவோமே. அதுவும் இல்லாமல் கிறிஸ்மஸ்க்கு வந்து துபாய் மால் வந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதையும் போய் பார்த்துட்டு வருவோன்றதுக்காக தான் முக்கியமாக வந்து துபாய் மால் பிளான் பண்ணி கிளம்பி போனது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எல்லாம் நீச்சல் அடித்து பாஞ்சி அங்கங்கே நின்று ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ஒரு வழியாக வந்து நம்ம புர்ஜ் கலீஃபா, அதாவது துபாய் மாலுக்கு வந்துட்டோம்.
இன்னொரு மெயின் இம்பார்ட்டன்ஸ் பார்த்திங்கன்னா, துபாய் மால் பக்கமே ஏன் நான் வரமாட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தூரம் நடக்கணுங்க. மாலை சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும் மற்ற மாலுங்களை கம்பேர் பண்ணும்போது. அதனாலேயே நான் மெயினாக வந்து இந்த பக்கம் வரவே மாட்டேன். அப்பா ரொம்ப தூரம் நடக்கணுமே, கால் கையெல்லாம் வலிக்குமேன்ட்டு. வேறு வழி கிடையாது. ஏன்னா எல்லா மாலையும் சுற்றி சுற்றி போர் அடிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம துபாய் மாலில் வந்து இப்போ தான் வந்து இந்த வாட்டர் டான்ஸ் எல்லாமே 6 மாதம் க்ளோஸ் பண்ணி மறுபடியும் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க. சரி, இப்போ போய் பார்ப்போமே, ஏதாவது மாற்றம் ஏதாவது இருக்குதா வாட்டர் டான்ஸில் அப்படின்றதுக்காகவே முக்கியமாக வந்தோம். கொஞ்சம் தூரம் தாங்க நடந்தோம். அதுக்குள்ளேயே எனக்கும் என் பொண்ணுக்கும் பார்த்திங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க பசிக்குது அப்படின்னோடனே அல்பைக்கில் போய் என் ரோட்டுக்காரர் வரிசையில் நின்றுட்டாரு. அங்கே கொஞ்சமாக நம்ம சாப்பாடு வாங்கினோம்னாலுமே அந்த அல்பைக்கில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். எல்லா கூட்டத்தையும் தாண்டி பர்கரை வாங்கிட்டு வந்துட்டார். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் பொடி நடியாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் டான்ஸ் ஆடுற இடத்துக்கு போகிற வழிகளில் நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் ஃபாலு, அதுக்கப்புறம் அக்வாரியமு, இது எல்லாத்தையுமே லைட்டாக பார்த்துட்டே போகலாம். என்றைக்கும் இல்லாத கூட்டம் வந்து இன்றைக்கி செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. துபாய் மாலே வழிஞ்சு ரொம்பிருச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. செம்ம கூட்டம், ஏனே தெரியல. அந்த வாட்டர் டான்ஸ்க்கு கிட்ட நெருங்க நெருங்க அப்படியே கொச்ச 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 கொச்சான்னு கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம துபாய் மாலில் நிறைய கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அது வந்து வீடியோவுக்கு நடுவில் வரும் பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லுறேன் எந்த கிறிஸ்மஸ் ட்ரீன்ட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா வாட்டர் டான்ஸு. இது மாதிரி யூஏஇயில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வாட்டர் டான்ஸ் இருக்குது. பட் ரொம்ப ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம துபாய் மாலில் இருக்க இந்த வாட்டர் டான்ஸ் தாங்க. செம்மையாக இருக்கும்.
செம்ம ரஷ்ஷு. நம்மளால் வாட்டர் டான்ஸு ஃபஸ்ட்லாம் வந்து கிளியராக பார்ப்போம், கூட்டமே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷுங்க. ஒரு வழியாக ரெண்டு வாட்டி நின்று வாட்டர் டான்ஸ் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வர வழியில தான் பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்ல பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ, பிஸ்கெட் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பிஸ்கெட் பிஸ்கெட்டாக லேயர் லேயர். அப்புறம் ஓரளவுக்கு வந்து மாலை சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க இங்கேருந்து. சரி வாங்க, நம்ம கொஞ்சம் ஸ்டோரி பேசுவோமா? 2025 முடிஞ்சு 2026 ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இந்த 2025 எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு? நல்லா போச்சுங்களா? எனக்கும் வந்து இந்த 2025 ரொம்ப சூப்பராக போச்சு. கடைசி இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு என்னென்ன நல்லது நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 என்னோடய வெக்கேஷன் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ஜாலியாக செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய யூடியூப் மானிட்டைஸ் ஆச்சு. அப்புறம் லைஃப்பில் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் யார் எப்படிப்பட்டவங்க, யார் யாரை எந்த இடத்துல வைக்கணும், யார் யார் எப்படிப்பட்ட சுயநலவாதிகள், யார் யார் நம்ம நல்லா இருக்கணும்னு நம்மளை பற்றி நினைக்கிறவங்க, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, நம்ம எப்படி நடந்துக்கணும். அதாவது நம்ம நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், ஆனால் அவங்கள விட நம்ம நல்லா இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி லைஃப் லெசன்ஸ் எல்லாத்தையுமே வந்து எனக்கு இந்த 2025 கற்றுக் கொடுத்துச்சு. மெயினாக இந்த 2025 பார்த்திங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட். என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நான் ரொம்பவே மதிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னை மதித்தா நான் அவங்கள மதிப்பேன், என்னை அவ்வளோதான். இல்லைனா நீங்கள் போயிட்டே இருங்கன்னு அவங்க பக்கமே நான் திரும்பவே மாட்டேங்க. நான் உண்டு, என் வேலை உண்டு, என் புள்ள உண்டு, என் வீட்டுக்கார் உண்டு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். யாரையும் தேடி வழிய வழிய அவங்க நம்ம எவ்வளோ தான் அவங்க நம்மளை வெறுத்தாலும் நம்ம அவங்கள தேடி தேடி போயிட்டுருக்கிறதுன்ட்டு இந்த கதைக்கே இப்போ இடம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. My life, my rules, my family. எனக்கு எது சரி, எனக்கு எது தப்பு, எது கரெக்டு அப்படின்னு தோணுதோ அதை மட்டும் தான் செய்வோம். யார் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் அதை நான் மைண்டே பண்ணிக்க மாட்டேன். அப்படியே அவங்க சொன்னாலுமே கடைசியில் எது கரெக்டுன்னு எனக்கு தோணுதோ அதை தான் செய்வேன். என் ஹஸ்பண்டோட அட்வைஸ் கேட்பேன், அப்புறம் எங்கள் அத்தையோட அட்வைஸ் கேட்பேன். இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ இந்த 2025 செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், தேவை எல்லாமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் தாங்க. முன்னாடிலாம் நானே தேடி தேடி போயிட்டுருப்பேன், ஐயோ இந்த உறவு நமக்கு வேணும், அந்த உறவு நம்மளுக்கு வேணும்ன்ட்டு. இப்போல்லாம் நான் யாரையுமே மைண்ட் பண்ணுறதே கிடையாது, யாரையுமே நான் இது பண்ணுறதே கிடையாது. வந்தால் வாங்க, போனால் போங்க அப்படின்ற மாதிரி 2025 எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருச்சு. இதுக்கப்புறம் 2026 கரெக்டாக லைஃப்பை சூப்பராக கொண்டு போகணும். அவ்வளோதாங்க kutty story. அதுக்கப்புறம் நம்ம dubai mall ஓரளவுக்கு சுற்றி பார்த்து செம்மையாக கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு பார்த்தோம். அப்புறம் என் வீட்டுக்காரர் சொன்னார், அப்படியே போகிற வழியில தாம்மா இந்த அல்லரப் கிட்ட ஒரு கிறிஸ்மஸ் மார்க்கெட் போட்டிருக்காங்க, அது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க, சும்மா போய் பார்த்துட்டு அப்படியே போவோன்னு சொன்னார். சரின்னு அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். அங்கே போனால் 20 dirhams parking அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த மால்குள்ளே பார்க் பண்ணிட்டு தான் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போகணுன்னு நாங்கள் நினச்சிட்டு மால்குள்ளே போயிட்டோம். அப்புறம் பார்த்தா வெளியிலே வந்து நம்மளுக்கு பார்க்கிங் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அதனால் அந்த மால்க்கு வெளியில் நிறைய இடம் இருக்குது, அங்கே ஏதாவது பார்க்கிங் போட்டுட்டு நம்ம இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். அங்கே போனால் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. போட்டிங்கு, அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய ரைட்ஸு, கேம்ஸு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஸ்டால்ஸு, அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸ் குட்டி குட்டியாக நிறையா இருந்துச்சு. அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா பெரிய ட்ரீ இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் நிறைய பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஹோட்டல்லையும் அங்கங்கே நிறைய டான்ஸு பாட்டெல்லாம் சூப்பராக பாடிட்டு செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஒரு ப்ளே ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த ஸ்னோவெல்லாம் கொட்டி வச்சுட்டு ஸ்னோவில் குழந்தைங்க விளையாடுற மாதிரி. அந்த இடத்துக்குள்ளெல்லாம் நாங்கள் உள்ளெல்லாம் போகல, சும்மா ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நல்ல பெரிய டாலாக ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளேஸே வந்து நல்ல ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அவங்க அந்த பாட்டு ஆர்கெஸ்ட்ரா உள்ளவங்க பாட்டு பாட பாட நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் இருந்துச்சு. நல்ல ஒர்த்துங்க, ஃப்ரீ இந்த மார்க்கெட்டு, என்ட்ரி ஃபீஸு எதுவுமே கிடையாது. அல்லரபுக்கு அப்படியே பின்னாடி இருக்குது. நம்ம அந்த மார்க்கெட்குள்ளேயே சுற்றி சுற்றிட்டு அந்த ரோட்டில் நின்று பார்த்தா அல்லரபு அவ்வளோ சூப்பராக தெரியுது.
அப்புறம் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு, பாப்பாவை ரெண்டு மூணு ரைடெல்லாம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோங்க. இப்போவே டைம் பார்த்திங்கன்னா 11:30 மணி ஆயிடுச்சு. எப்படியும் நாங்கள் ஒரு 12 மணிக்கு மேலே தான் ஷார்ஜா கிளம்புற மாதிரி இருந்துச்சு. இல்லைன்னா டிராஃபிக்கில் நல்லா மாட்டிக்குவோம். அப்புறம் அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேவரட் ஃபேவரட் ஃபில்லி டீ வாங்கி குடிச்சிட்டு மம்சார் பீச் அப்படியே ஒரு ரவுண்டு கார்லேயே சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஷார்ஜா வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, எங்களோட ஒரு நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. Thanks for வாட்சிங். இது வரைக்கும் support பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.